ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.
ஒரு அழகான காடு. அந்த காட்டில் ஒரு சிறிய காட்டு எலி வசித்து வந்தது. அதோட பெயர் எழில். அவன் ஒரு தண்ணீர் போக்கின் அருகே வசித்து வந்தான். மழைக்காலம் ஆரம்பமாகிவிட்டது. அவன் குடியிருப்பிடம் ஒவ்வொரு முறையும் மழை பெய்தால் கசியத் தொடங்கியது. இதுபோல் ஒரு வாழ்க்கை வாழ முடியாது என்று எழில் ஒரு நாள் கோபமாகச் சொன்னான். அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. நான் ஒரு மழைக்குடையை வைத்து வீடு கட்டலாமே. ஆனால் குடை எங்கிருந்து வரும்? அன்றைய மாலை அவன் ஒரு பூங்காவில் நுழைந்து ஒரு மனிதனின் அருகே சென்று நின்றது. அந்த மனிதன் தனது பழைய கிழிந்த மழைக்குடையை தூக்கி குப்பையில் போட முயற்சி செய்து கொண்டிருந்தார். அதைக் கண்ட எழில் அந்த மனிதரின் அருகே ஓடிச் சென்றது. ஐயா, இந்த குடையை எனக்கு கொடுக்க முடியுமா? அதைக் கொண்டு நான் ஒரு வீட்டைக் கட்ட விரும்புகிறேன் என்றான். மனிதன் முதலில் ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் ஒரு எலி அவரிடம் பேசுவது கண்டு வியந்தார். ஆனால் எழிலின் துணிச்சலுக்கும் திட்டத்திற்கும் கவர்ந்து போய், சரி, என்னுடன் வா, நானும் உனக்கு உதவி செய்கிறேன் என்றார். அந்த மனிதர் பெயர் ரகு. எழிலுடன் காட்டு வழியாக சென்றார். இருவரும் சேர்ந்து பழைய குடையை நறுக்கி அதன் துணிகளை அழகாக வெட்டி மூங்கில்கள் கொண்டு சிறிய குடிசை போல் ஒரு வீடை கட்டினார்கள். மழைக்காலம் வந்தபோதும் எழிலின் புதிய வீடு உறுதியாகவும் உலர்வாகவும் இருந்தது. மற்ற எலிகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டனர். அந்த நாளில் இருந்து எழில் ஒரு சிறிய ஆராய்ச்சி எலியாக போற்றப்பட்டான். விசாரிப்பும் வியப்பும் ஒன்றாக வாழும் இடம் என்று அவன் சொல்வான். துணிச்சல் கொண்டிருந்தால் எதையும் சாதிக்கலாம். உதவிக்கரம் கொடுக்கும் நல்ல மனிதர்கள் எப்பொழுதும் இருக்கிறார்கள். பழைய பொருட்களை புதிய வகையில் பயன்படுத்தலாம்.